சகல மதங்களுக்கும் பொதுவான பக்தி. மனிதனை விசாரங்களிலிருந்து விடுவித்து உயர்த்துவதற்குத்தான் எல்லா மத சம்பிரதாயங்களும் தோன்றியிருக்கின்றன. மற்ற பிராணிகளுக்கு இல்லாத விசாரம் இவனுக்கு இருப்பது மட்டுமில்லை, இவன் முயற்சி செய்தால் விசாரத்திலிருந்து விடுபடுவதோடு இல்லாமல் மற்ற பிராணி வர்க்கம் எதுவும் பெற முடியாத ஞானத்தை பெற முடியும் என்று மத சித்தாந்தங்கள் யாவும் கூறுகின்றன. உலக விவகாரங்களையெல்லாம் இயக்கி வைக்கிற ஒரு மகா சக்தியை தஞ்சம் புகுந்தாலே விசாரங்களிலிருந்து விடுபடலாம் என்று பொதுவாக இந்த எல்லா சித்தாந்தங்களும் ஒரே குரலில் ஏகமனசாக சொல்கின்றன. அத்வைதம், விசிஷ்டாத்வைத்தம், துவைத்தம், சைவ சித்தாந்தம், இன்னும் கிறிஸ்துவம், இஸ்லாம் முதலிய எந்த சம்பிரதாயமானாலும் சரி, பக்தி எல்லாவற்றிற்கும் பொது. புத்தர் பக்தியை சொல்லாவிட்டாலும் பௌத்தர்களால் பக்தி இல்லாமல் முடியவில்லை. அதனால்தான் புத்தரையே சுவாமியாக்கி வேறு எந்த சுவாமிக்கும் இல்லாத அளவுக்கு பெரிய பெரிய மூர்த்திகளை அவருக்கு வைத்து பூஜை செய்கிறார்கள். ரொம்ப சமீப காலத்திலும் கூட பல ஞானிகள் ஆத்ம விசாரம் ஒன்றை மட்டும் வலியுறுத்தினார்கள். ஆனால் இவர்களுடைய உபதேசங்களை ஏற்றுக்கொண்டவர்கள் இந்த மகான்களையே தெய்வமாக வழிபடத்தான் செய்கிறார்கள். பக்தி என்பது அப்படி இயல்பாக உடம்போடு பிறந்த ஒன்று. அத்வைத்தத்தின்படி பக்தி செலுத்துகிற போது ஈஸ்வரன் வேறு நாம் வேறு என்கிற எண்ணம் இல்லாமல் அதுவே நாம் என்கிற அபேத பாவத்தை கைக்கொள்ள வேண்டும். பகவான் என்று மகா சக்தியாக சர்வஜனாக எல்லாம் அறிந்தவன் ஒன்றை வைத்து பக்தன் என்கிற அல்பசக்தன் கிஞ்சித்ஞன் சிறிதே அறிந்தவன் பக்தி பண்ணுகிறான். இரண்டும் எப்படி ஒன்றாகும் என்று கேட்கலாம். அப்படியானால் பகவானுக்கு நாம் வேறா, பகவானுக்கு வேறாக மற்ற வஸ்துக்கள் இருக்கிறனவென்றால் அதெல்லாம் எங்கிருந்து வந்தன? வேறு எங்கிருந்தோ வந்த வஸ்துக்களை அவன் எப்படி ஆட்டி படைக்க முடியும்? இப்படி யோசித்து பார்த்தால் ஒரே பரமாத்மாதான் ஈஸ்வரன் என்கிற சமுத்திரமாகவும் பலவிதமான ஜீவராசிகளான குளம் குட்டை கிணறுகளாகவும் ஆகி கடைசியில் உத்ரிணி ஜலத்தில் வந்து நிற்கிறது என்று தெரியும். சக்தியில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம், ஆனால் அடிப்படையில் எல்லாம் ஒரே வஸ்துதான். அந்த அடிப்படைக்கு போனால் நாம் அதுவாகவே ஆகிவிடுவோம். அதுதான் அத்வைத முக்தி. வெறும் புத்தி பூர்வமாக இன்டலெக்சுவல் இப்படி சொல்லிக் கொண்டிருந்தால் பிரயோஜனம் இல்லை. இது அனுபவ சித்தியாக வேண்டும். இதற்கு ஈஸ்வர கிருபை இருந்தால்தான் முடியும். நம்மையெல்லாம் ஆட்டி படைக்கிற சக்தியின் அனுகிரகம் இருந்தால்தான் இந்த ஆட்டம் ஓய்ந்து அடிப்படைக்கு போக வேண்டும் என்ற அத்வைத நாட்டமே நமக்கு வரும் என்று பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
ஈஸ்வரானுக்ரஹாத் ஏவ பும்சாம் அத்வைத வாசனா. பகவான் பக்தன் என்று பிரிந்தே தோன்றுகிற ஆரம்ப ஸ்திதியிலும் கூட பகவானாக எந்த பரமாத்மா வந்திருக்கிறதோ அதுவேதான் பக்தனாகிய நாமாகவும் ஆகியிருக்கிறது என்ற நினைவை கொஞ்சம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இதனால் பகவானிடம் நம் அன்பும் அதிகமாகும். ஏனென்றால் நம்மை விட நமக்கு பிடித்தமான அன்பான வஸ்து இல்லையல்லவா? நம் காரியங்கள் அனைத்திற்கும் பலன் தருகிற ஈஸ்வரன் நாம் பக்தி பண்ண பண்ண அதற்கு பலனாக மேலும் மேலும் அவனை நெருங்க அனுகிரகம் செய்வான். தான் யார், எப்படிப்பட்டவன் என்பதையெல்லாம் அவனே தெரியப்படுத்துவான். நாம் அவனை ஆராய்ந்து பார்க்க வேண்டாம். அவனே நம் பக்திக்கு இறங்கி தன் இயல்பை தெரியப்படுத்துவான். கீதையில் பகவான் இப்படியே சொல்லியிருக்கிறார். பக்தியா மாம் ஆபி ஜானாதி யாவன்யச்சாமி. இவ்வாறு ஈஸ்வரனின் அனந்த கல்யாண குணங்களை அறிந்த பின் அதையே பக்தர்கள் ரசிக்கிறார்கள். ஞானியோ இந்த குணங்களுக்கு ஆதாரணமான நிர்குண சத்திய நிலையை பகவத் அனுகிரகத்துடன் அடைந்து அதில் இரண்டர கலந்து விடுகிறான். இதற்கும் சகுன உபாசனைத்தான் ஆரம்பமாயிருக்கிறது. இந்த சகுன உபாசனை அல்லது மூர்த்தி வழிபாட்டுக்காகத்தான் இஷ்ட தேவதை என்ற கருத்து நம் மதத்தில் இருக்கிறது. மற்ற மதங்கள் கடவுள் என்கிற ஒன்றை சொல்வதோடு நின்று விடுகின்றன. ஹிந்து மதம் என்று சொல்லப்படுகிற நம்முடைய சனாதன தர்மம் அந்த ஒரே கடவுளை அவரவர் மனோபாவப்படி அன்போடு நெருங்கி வழிபடுவதற்காக பல ரூபங்களில் பல தெய்வ வடிவங்களில் நமக்கு காட்டுகிறது. அந்த ரூபங்கள் வெறும் கற்பனையை உண்டாக்கப்பட்டவை அல்ல. ஒன்றாக இருக்கிற பரமாத்மாவேதான் இப்படி பல மகான்களுக்கு தரிசனம் தந்திருக்கிறார். அவரவர்கள் அந்தந்த மூர்த்தியிடம் பிரத்யட்சமாக பழகி உறவாடி பக்தி செய்திருக்கிறார்கள். அதே மாதிரி நாமும் தரிசிப்பதற்காக இன்ன மந்திரம், இன்ன விதமான உபாசனையை பின்பற்றினால் இன்ன தேவ ரூபத்தின் தரிசனத்தை பெறலாம் என்று வழிகளை வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். வழிபாட்டு முறை எதுவானாலும் பக்தி என்கிற பாவம் பொதுவானது. நம் மதத்தில் உள்ள பல தெய்வங்களின் உபாசனைக்கு மட்டுமின்றி எந்த மதமானாலும் பக்தி என்பது மத்தியஸ்தானத்தில் இருக்கிறது.